உள்ளத்திற்கு வாலிபனுடைய உள்ளத்திற்கு ஒரு பெண் ஆசைக்குரிய ஒரு பொருள்தான் இயற்கையாகவே ஆண்களின் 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 உதயத்தை உள்ளத்தை ஒரு பெண்ணை பார்த்தால் அந்த ஆணுடைய உள்ளத்திலே சூழ்ச்சி வலைகள் விரிவதற்கு தான் உள்ளம் இருக்கிறது யார் ஈமானுடன் இருக்கிறார்களோ அவர்கள் கட்டுப்படுத்துவார்கள் ஈமான் இல்லாதவர்கள் தோற்று அப்படித்தானே ஆயிரம் பிரச்சனையே இருக்காது ஒரு பொண்ணு பொண்ண்ப்பனமனை திரும்பி அவ்வளவுதான் உள்ளத்துல பட்டாம்பூச்சி பறக்கும் பாருங்க வானத்திலையும் மேலையும் ஈமான் இருந்தால் பறக்காது பார்வைகளை கட்டுப்படுத்த வேண்டும் என்ற ஆசை இருந்தால் பறக்காது உள்ளத்தில் அல்ல அச்சம் இருந்தால் பறக்காது கண்களால் பார்ப்பதை உபச்சாரம் என்று கருதுபவன் பார்க்க மாட்டான் பார்வைகளை தாழ்த்தியிருப்பான் அல்லாவுடைய கட்டளையை ஏற்று அல்லாஹ் அப்படித்தான் நம்முடைய உள்ளங்களை ஆக்கி இருக்கிறான் சுகி நலினா சிஹப் ஷஹவா தி மினன் சா மனிதனின் உள்ளத்திற்கு விரிக்கப்படுகிறது ஆசை ஊட்டப்பட்ட பொருளாக மாற்றப்பட்டிருக்கிறது பெண்ணுடைய ஆசை முதல் ஆசை மா தர துபாதி பி தினத்தன் அபர் ராரிஜா மினன் சா எனக்கு பிறகு என்னுடைய சமூகத்தை வலிகளிப்பதற்கு நான் பயப்படக்கூடிய மிக பயங்கரமான ஒரு விஷயம் டேஞ்சரஸ் நெருங்கிவிட்டால் அழிந்து விடுவார்கள் பனிசே வேலைகள் அதனால் தான் அழிக்கப்பட்டார்கள் யா தேங்க் யூ அவனுடைய உள்ளம் அப்படித்தான் அவனுடைய உள்ளம் அப்படித்தான் விரும்பும் லஷ்ப அனுபவத்தால் அவனுடைய மார்க்கத்தில் இதை தடை செய்திருக்கிறான் உலத்த புற ஊர்

இதற்கு காரணம் யார் இதற்கு காரணம் யார் யார் பெண்கள் பெண்களுடைய ஆடை அதற்கு காரணம் பெண்கள் குழைந்து பேசுவது அதற்கு காரணம் அதனால தான் உடைய தூதர் பெண்களை குறித்து சொல்லும் பொழுது காசியா துன் உண்மையிலா உண்மையா அவள் ஆடை அணிந்திருப்பால் நிர்வாணமாக இருப்பாள் அவளும் பிறர் பக்கம் பிறரையும் அவள் பக்கம் சாய்ப்பாள் பிறரை வந்து அவங்க பக்கம் இவங்க தான் அவங்க பக்கம் சாய்ப்பா ஒரு பெண் அவளும் சாய்வாள் பிறரையும் சாய்ப்பால் இவர்கள் அவடை எதற்கு காரணமாக இவர்களுடைய ஆணை நரகத்திலே சேரும் இவர்கள் செய்யக்கூடிய செயலுக்கு காரணமாக இருந்த இந்த உடலுடைய உறுப்புகள் எல்லாம் வெளியே செல்லக்கூடாது என்பதற்காக மிக நீளமான தொழிலை என்ற ஹிஜாபை போட்டு கொண்டு வெளியே வர வேண்டும் இன்னைக்கு ஆண்கள் எல்லாம் அதுக்கு மாத்தமா செய்யறாங்க ஆண்கள் எல்லாம் கரெக்டா புல் டைம் போட்டு கீழே வரைக்கும் பேண்டை இழுத்து விட்டுட்டு உடம்புல எந்த மேல வரைக்கும் கைய போட்டு இருக்கிட்டு கழுத்து கூட தெரியாம நடக்கிறாங்க நம்ம பொம்பளைங்க என்ன செய்யறாங்க அல்லாஹ் அல்லா அல்லாஹ் ரெண்டே ரெண்டு துணி தான் முஸ்லிம் பெண் அல்லாஹ் போடுகிறாங்க சொன்னார்களே உங்கள் செவிகளுக்கு விடமில்லை இப்படி ஆணை அணிய கூடிய பெண்கள் சொர்க்கத்தின் நறுமணத்தை கூட நுகர முடியாது சொர்க்கத்தில் நுழைய நுழைய முடியாது முடியாது காசியா ஆரியா ஆடை அணிந்திருப்பால் நிர்வாணமாக நிர்வானமாக இருப்பால் மூன்று மெல்லியதாக ஆடை இருந்தால் கவர்ச்சி ஏற்படும்படி ஆடை இருந்தால் பிறர் பிறருடைய பார்வை அவள் பக்கம் சாய்க்கும்படி ஆடை இருந்தால்